மிதுன ராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் ரொம்பவே ஒரு பயனுள்ள தகவல் தாங்க பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி முதன்முறையாக நீங்கள் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மிதுன ராசி உதவி செய்து உதவி செய்து பிரச்சனையில் மாட்டிக்கொள்ளக்கூடிய ஒரு ராசி அப்படின்னா அது மிதுன ராசி தாங்க. அடுத்தவங்களுக்கு நிறைய நல்லது பண்ணி நிறைய உதவி பண்ணியிருப்பீங்க. நிறைய சிக்கல்லையும் மாட்டி உங்கள் வாழ்க்கையில் தலை முதல் கால் வரை பிரச்சனைகளை அனுபவித்து கொண்டிருக்கக்கூடிய ராசி மிதுன ராசி. ஒரு கட்டத்தில் தனியாகவே வாழக்கூடிய அமைப்புடையவங்க யாருனாலும் மிதுன ராசி தான். கால புருஷ தத்துவத்தின்படி இது மூன்றாவது ராசி. பல முயற்சிகள் எடுத்துட்டு அதுக்கப்புறமா தான் வெற்றியே பெற முடியும். எடுத்த எடுப்பிலேயே எதுவுமே சக்ஸஸ் ஆகாது. யாரை நம்பியும் உங்களால் மேலே வரவே முடியாது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் ஒரு போராட்டமாக இருக்கும். அந்த அமைப்பை அதிகமாக பெற்றவங்களே மிதுன ராசிக்காரங்க தான். அடுத்தவங்களுக்காகவே பிறந்து அடுத்தவங்களுக்காகவே உங்களுடைய வாழ்க்கையை வந்து நீங்கள் தியாகம் பண்ணக்கூடிய ஒரு ராசினாலே அது மிதுன ராசி தான். உங்களுக்கு இதில் ஒரு ரகசியம் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். சில முக்கியமான விஷயங்களை நான் சொல்கிறேன். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் மேலும் உங்களுடைய வாழ்க்கையில் முதன்மையான வெற்றியை பெறதுக்கான ரகசியம் இது. உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுடைய சுயநல வாழ்க்கையில் பொது நலத்தை மறந்துட்டு சுயநலத்தையும் மறந்துட்டு அடுத்தவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய அமைப்பை பற்ற உதவி செய்யக்கூடிய நீங்கள் மிதுன ராசிக்காரங்க. உங்களுக்கு வந்து உடம்பு சரியில்லை அப்படின்னா கூட இருக்கிற அஞ்சு ரூபாவோ பத்து ரூபாவோ அதை எடுத்துகிட்டு போய் டாக்டர்கிட்ட கொடுத்து உடம்பு சரி பண்ணிக்கோங்க. ஆனால் உங்களுக்கு சுற்றி உள்ளவங்களுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னும் பொழுது ஐநூறுரூபாய் என்ன எவ்வளோவா இருந்தாலும் அதை கடன் வாங்கி நீங்கள் செலவு பண்ணுவீங்க. ஏன்னா காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தான் பற்ற கஷ்டம் தான் பெற்ற பிரச்சனைகளை தன்னுடைய எதிரி கூட சந்திக்கக்கூடாது அப்படின்ற மனப்பக்குவம் உடையக்கூடியவங்க தான் இந்த மிதுன ராசிக்காரங்க. திருவாதிரை நட்சத்திரம், அதே மாதிரி புனர்பூசம் நட்சத்திரம், அதே மாதிரி மிருகசீரிசம் மூன்று நான்கு பாதங்கள். புனர்பூசமும் திருவாதிரை நட்சத்திரமும் உள்ள மிதுன ராசிக்காரங்களுக்கு தனிமையான வாழ்க்கை, வனவாசம் அதிகமாகவே இருக்கும். அதாவது குடும்பம், குழந்தை, மனைவி எல்லாருமே இருந்தும் கூட தான் இருப்பாங்க, ஒரே வீட்டில் தான் இருப்பாங்க. இருந்தாலும் வாழ்க்கை சுமாராக தான் போகும். அதே நேரத்தில் ஒரு நல்ல லைஃபு, ஒரு நல்ல கணவன் மனைவி, விட்டு கொடுத்து போகிற கணவன் மனைவி இருந்தாலுமே எப்பயாவது ஒரு நாள் மீட் பண்ணிக்கிற மாதிரி சுச்சுவேஷன். அதே மாதிரி தங்களுடைய மனசில் இருக்கக்கூடிய ஆசைகள், ஏக்கங்கள், எந்த விஷயத்தையுமே வெளியே காட்டிக்க முடியாத தருணங்கள். உடல் அமைப்பிலையுமே சரி உள்ளமும் சரி தோல்வி வந்து தோர்ந்து போயிருக்கும். இதுக்கு மேலே கஷ்டமே பட முடியாது அப்படிங்கிற அளவுக்கு இருக்கிறது இந்த மிதுன ராசிக்காரங்க தான். மிதுன ராசிக்காரங்க மனசில் ரொம்பவே தைரியமானவங்க. ஒருத்தவங்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா அதை துணிஞ்சு போயிட்டு அதை சரி செஞ்சு அவங்க வாழ்க்கையில் உயிருக்கு ஒப்பான சில சம்பவங்களை செய்வாங்க.
ஆனால் நம்பிக்கை தோ துரோகம், இந்த கூடா நட்பு கேடாய் முடியும், இந்த ரெண்டு வார்த்தையும் அதிகமாக சந்தித்தவங்க மிதுன ராசிக்காரங்க தான். அன்பால் மட்டுமே ஏமாறுவாங்க, அன்பால் நம்பிக்கை துரோகம் அடைகிறாங்க, அன்பால் ஒவ்வொரு நிமிஷமும் ரொம்ப கேவலப்படுறாங்க. நட்பு தேவையா அப்படின்னா மிதுன ராசிக்கு நட்பு வந்து அவசியமா அப்படின்னு நீங்கள் யோசித்து பழகுங்க. உங்கள் நட்பு என்ன பண்ணுன்னா உங்களை கண்டிப்பாக காயப்படுத்தும், கஷ்டப்படுத்தும், உங்களை வேதனைப்படுத்தும், மனசளவில் உங்களை குத்தி பரண்டி விட்டுரும். எந்த ஒரு விஷயத்தையுமே ரொம்பவே யோசித்து தெளிவாக செய்யக்கூடிய நீங்கள் ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் உங்களை நீங்களே மறந்து சில தவறான முடிவுகளை எடுத்துடுறீங்க. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு நம்பிக்கை தான். ஒரு வேலை செய்கிற இடத்துல கூட நீங்கள் ஒரு கலெக்டராக இருக்கீங்க, இல்லை சினிமா துறையில் இருக்கீங்க, அரசியலில் இருக்கீங்க, ஆளுமை துறையில் எந்த இடத்துல இருந்தாலுமே ஒரு வேலை வரும் பொழுது அதை நீங்கள் ஈஸியாக கையாண்டுடுவீங்க. அந்த வேலைக்கு எவ்வளோ உண்மையாக இருக்க முடியுமோ அவ்வளோ உண்மையாக இருப்பீங்க. எவ்வளோ விசுவாசமும் நேர்மையாக இருக்க முடியுமோ அந்த அளவுக்கு கரெக்டாக இருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு சம்பளம் அப்படிங்கிறது ரொம்பவே குறைவாக இருக்கும், பாராட்டு குறைவாக இருக்கும், இருக்கவே இருக்காது, மனிதநேயம் இருக்கவே இருக்காது. நீங்கள் எட்டு மணி நேரம் ஒரு இடத்துல நீங்கள் வேலை செய்கிறீங்க அப்படின்னா அப்படிங்கிற சிந்தனை அங்கே இருக்கவங்களுக்கு இருக்காது. காரணம் மூன்றாம் வீட்டில் சூரியன். நீங்கள் என்னதான் உழைச்சாலுமே சரி, என்னதான் பேசினாலுமே சரி, உங்கள் மேலே ஒருத்தவங்களுக்கு கூட நம்பிக்கை வராது. அதையும் தாண்டி ஒரு கொடூரமான விஷயம் என்னன்னா, காதலில் அதிகமாக தோற்கக்கூடியவங்க இந்த மிதுன ராசிக்காரங்க தான். ஒரு சிலர் காதலில் தோக்க மாட்டாங்கன்னு சொல்ல முடியாது, காதலில் தோப்பாங்க. ஆனால் உடல் ரீதியாக தோற்பவர்கள் இந்த மிதுன ராசிக்காரங்க தான். மிதுன ராசிக்காரங்க பணத்தை கொடுத்து ஏமாறுவாங்க, அன்பு கொடுத்து ஏமாறுறாங்க, தன்னுடைய அங்க அந்தரங்க ரகசியத்தையும் கொடுத்து ஏமாறுறவங்க. அவ்வளவு எங்க ஒவ்வொரு கஷ்டமும் ஒவ்வொரு வழியும் தான் சந்தித்த மாதிரி வேற யாரும் சந்திக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே போராடுவாங்க. ஒரு பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைக்க போராடுவாங்க இல்லையா, அதே மாதிரி இதுதான் முற்றுப்புள்ளின்னு தெரிஞ்சுமே அவங்களால ஒன்றுமே செய்ய முடியாது. மிதுன ராசிக்காரங்க அதிகமாக வணங்கக்கூடிய தெய்வம்னு பார்த்தீங்கன்னா முருகன் தான். வேல்மாறல் முடிஞ்ச வரைக்கும் வேல்மாறல் படிங்க. எவ்வளோக்கு அவ்வளோ வேல்மாறல் படிக்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லது. அறுபடை முருகன் வீட்டை முடிந்த வரைக்கும் ஒரு வருஷத்தில் ஒரு தடையாவது போயிட்டு வாங்க. அதே மாதிரி அறுபடை வீட்டை போகாத மிதுன ராசிக்காரங்க ஒரு டைம் ஆச்சும் நீங்கள் போயிட்டு வாங்க, இல்லை முடிச்சுட்டு வந்துடுங்க. உங்களுடைய ஜாதக ரீதியாகவும் நட்சத்திர ரீதியாகவும் சரி, ராசி ரீதியாகவும் சரி பலம் பெறணும் அப்படின்னா இந்த அறுபடை முருகன் வீடு ரொம்பவே உறுதுணையாக இருக்கும். மிதுன ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ரகசியத்தில் உங்களுக்கு நான் ஒரு விஷயம் சொல்கிறேன். இந்த விஷயம் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். இதில் ஒவ்வொரு விஷயம் கண்டிப்பாக உங்களுக்கு தேவையானதாக இருக்கும். முதல்ல வந்து மிதுன ராசிக்காரங்களுக்கு யாருமே நீங்கள் நம்பக்கூடாது. யாரையுமே நம்பி ஒரு வேலையை கொடுக்கக்கூடாது. அவங்களுக்காக அந்த வேலையை நீங்கள் வெயிட் பண்ண வைக்காதீங்க. அதில் கண்டிப்பாக உங்களுக்கு தோல்வி தான் கிடைக்கும். நீங்கள் வந்து ஒரு பிஸ்னஸ் பார்ட்னர் வச்சுருக்கீங்க, அவர் எட்டு மணிக்கு வந்தால் தான் கடை தடைக்கணும், அவர் சொன்னால் தான் நம்ம செய்யணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு மென்டாலிட்டி நீங்கள் மிதுன ராசிக்காரங்க இருந்தீங்க அப்படின்னா அதில் நீங்கள் தோக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த விஷயத்தை மட்டும் மாற்றிக்கிட்டீங்க அப்படின்னா வெற்றி அப்படிங்கிறது நூறு சதவீதம் உங்களுக்கு இருக்கும். அடுத்தது பார்த்தோம்னா தெரிஞ்சவங்களா இருந்தாலும் உங்கள் கூட பழகினவங்களா இருந்தாலும் கட்டுன கணவன் மனைவியாக இருந்தாலுமே சரி, எக்காரணத்தை கொண்டும் பணம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கவனம் தேவை. மிதுன ராசி அன்பர்களுக்கு ரொம்ப ரொம்ப நம்பி பண விஷயத்தில் ஏமாறக்கூடியவங்க மிதுன ராசிக்காரங்க. பண விஷயத்தை கையெடுக்கும் பொழுது ஒருத்தவங்க கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு யாருக்காகவும் நீங்கள் ஒரு ஜாயின் கையெழுத்தோ உத்தரவாத கையெழுத்தோ எதுவுமே நீங்கள் போடக்கூடாது. இதில் நீங்கள் கூடுதல் விழிப்புணர்வோடு இருக்கிறது ரொம்பவே நல்லது. பண பிரச்சனை தான் மிதுனராசி அன்பர்களுக்கு நிறைய பிரச்சனை, தவறான முடிவு எடுக்கக்கூடிய அளவுக்கு பிரச்சனை வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா யாராச்சும் நம்மளுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க, யாராச்சும் நம்மளுக்கு வந்து அட்வைஸ் கொடுப்பாங்க, யாராவது நம்மளை பார்த்துக்குவாங்க, யாராவது ஒருத்தவங்க நம்ம லைஃப்பில் வந்தால் தான் நம்ம மாறுவோம் அப்படிங்கிற எண்ணத்தை அடியோடு விட்டுருங்க. இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஒரு நபரை நம்பி உங்கள் வாழ்க்கையை கொண்டு போகாதீங்க. நீங்கள் தனிமையாக உங்கள் வாழ்க்கையை செய்யுங்க. உங்களால் நூறு சதவீதம் உங்களால் முடியும். நூறு சதவீதம் உங்களால் ஜெயிக்க முடியும் அப்படிங்கிறத தாண்டி அதில் வெற்றியின் அளவு அதிகமாக இருக்கும். நூறு சதவீதம் உங்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய ராசி மிதுன ராசி. ஆனால் உங்களுக்கு சப்போர்ட் நீங்கள் தான், யாரையும் நம்பக்கூடாது. இந்த விஷயம் ரொம்ப ரொம்ப முக்கியமான ரகசியம். இதுதான் இந்த விஷயம். இதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை பார்க்கல அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மிதுன ராசிக்காரங்களுக்கு இன்னுமே நிறைய நிறைய தகவல் காத்திருக்கு. உங்களுடைய வாழ்க்கையில், அதாவது திருமண வாழ்க்கையில் அவசரம் வேண்டாங்க. ஒரு நல்லா தெரிஞ்சவங்க என் கூட லைஃப் வந்து ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறாங்க, என் கூட பேசணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னா ஒரு முறைக்கு இருமுறை யோசிங்க. புத பகவானை அதிபதியாக கொண்டவர்கள் அவசரத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவு சில நேரத்தில் பல நேரத்தில் உங்களுக்கு தோல்வியை கொடுத்துருக்கு. ஸோ ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். முடிஞ்ச வரைக்கும் விருச்சகம் மகரம் இந்த ரெண்டு ராசியே காதலிலும் சரி திருமணத்திலும் சரி நீங்கள் சேர்த்துக்கவே சேர்த்துக்காதீங்க. இரண்டு திருமணம் செய்வது சாத்தியமா அப்படின்னு நினைக்கிற மிதுன ராசிக்கு ஒரே நபரை இரண்டாவது திருமணம் கூட செய்யலாம். அப்படி செய்யாமல் அவசரத்தில் திருமண வாழ்க்கையையும் காதலையும் தேர்ந்தெடுத்தீங்கன்னா இரண்டாவது காதல் இரண்டாவது திருமணம் அப்படிங்கிறது நடக்கும். நம்பிக்கை துரோகம் உடல் அளவிலும் ஏற்படும். அப்போது லவ் அப்படிங்கிறதோட வேல்யூ உங்களுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா வெளிப்படுத்த ட்ரை பண்ணுங்கள். அது தெரியாத பட்சத்தில் உங்களுக்கு அது தெரிவிச்சிரும். வாழ்க்கையில் பலவிதமான சம்பவங்களை கண்டு பயப்படாத நீங்கள் அன்பினால் ஏமாற்றப்படுவீங்க, அன்பினால் துரோகத்தை சந்திப்பீர்கள், அன்பு அசிங்கப்படுத்திவிடும். அதனால் கவனமாக இருக்க வேண்டும். நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அன்புக்கு ஏங்குறீங்க அப்படின்னா ஒரு நிமிஷம் யோசித்து உட்காருங்க. கண்டிப்பாக இதில் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் இந்த பதிவு. இந்த பதிவு பிடிச்சிருந்தா மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு அடுத்த ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.